தற்போதைய உடனுக்குடன் நேரலை மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே ஒரே இரவில் அடுத்தடுத்து 3 கோவில்களில் நகை பணம் கொள்ளை போயுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் சம்பவ இடத்தில் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே அடுத்தடுத்து 3 கோவில்களில் நகை மற்றும் பணம் கொள்ளை போயுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது கொள்ளை சம்பவம் நடைபெற்ற பகுதியில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு மதுரையிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் அக்னீஸ்வரன். வணக்கம் அக்னீஸ்வரன், இந்த கொள்ளை சம்பவம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர் பாஜா. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே 3 கோயில்களில் கொள்ளை நடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது 4வது கோயிலிலும் கொள்ளை நடந்ததாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. அதாவது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே மேற்கு நீரத்தான் கிராமத்தில் உள்ள அருள்மிகு அயோத்தி பாலகுருநாதசாமி அங்காள பரமேஸ்வரி மற்றும் உகந்த நாச்சியம்மன் கோவில், ஐயனார் கோவில் ஆகிய 4 கோவில்களில் அடுத்தடுத்து கொள்ளை சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. ஆடி 18ஆம் பருக்கு திருவிழாவை முன்னிட்டு கோயிலில் வந்த கூட்டத்தை முன்னிட்டு கோயிலில் உண்டியலில் பணம் அதிகமாக சேர்ந்துள்ளதாகவும் மேலும் சுவாமிக்கு நகைகள் போட்டுள்ளதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் பூசாரிகள் ஓய்வெடுப்பதற்காக கோயிலை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளனர். இன்று காலை கோயிலை வந்து திறந்து பார்த்தபோது அனைத்து கோயில்களும் கொள்ளையடித்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கொள்ளையர்கள் ஒவ்வொரு கோயிலாக பூட்டை உடைத்து கோயில் சாமி நகைகளை திருடி சென்றுள்ளனர். அம்மனுக்கு போட்டிருந்த தாலி கொடி, சாமிக்கு போட்டிருந்த செயின் உள்ளிட்ட பொருள்களை திருடி சென்றுள்ளனர். உண்டியலை எடுத்து உடைத்து அதிலிருந்த பணத்தை கொள்ளையடித்த பின்பு வயல்வெளியில் உண்டியலை தூக்கி போட்ட சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 60,000க்கும் மேற்பட்ட பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். தொடர்ச்சியாக 4 கோயில்களில் அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்துள்ளது. இந்த பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில், குடிபோதையில் வந்த மர்ம நபர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் இதுகுறித்து காவல்துறையினர் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக வேறு எதுவும் கோயிலில் கொள்ளை நடந்ததா என போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஷா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு மிக்க நன்றி அக்னீஸ்வரன்.